வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வாராந்திர கிரக ராசி பலன். இதில் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளின் ஜூலை ஒன்று முதல் ஜூலை ஏழு வரை உள்ள வாராந்திர ராசி பலன் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். தனுசு ராசி பலன் ஜூலை ஒன்று முதல் ஜூலை ஏழு வரை. தனுசு ராசியை பொறுத்து நான்காவது வீட்டில் ராகு பகவான் இடம்பெறுவதால் அதிக மன அழுத்தம் மற்றும் அதிகமாக சிந்திக்கும் உங்கள் பழக்கம் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும் தன்மையில் செயல்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் தாங்கள் தங்களது ஓய்வு நேரத்தில் அதிகம் யோசிப்பதற்கு பதிலாக ஏதாவது வேலை செய்யுங்கள், உடல் உழைப்பு எடுங்கள் அல்லது வீட்டு வேலைகளை செய்ய குடும்பத்திற்கு உதவுங்கள். இது உங்கள் மனதை பிஸியாக வைத்திருக்க முடியும். நீங்கள் நலமாக வாழவும் உதவிகரமாக இருக்கும். தனுசு ராசி மக்கள் தங்களின் பொருளாதார நிலை மோசமடைவதற்கு முன் உங்கள் செல்வத்தை குவித்து பணத்தை சேமிக்க தொடங்குவது என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இந்த உண்மையை புரிந்து கொண்ட தனுசு ராசி மக்கள் நல்லாக எதிர்காலத்தில் நலமுடன் வாழ முடியும். இந்த வாரம் நீங்கள் இத்தகைய முயற்சிகளை எடுப்பதை காண வேண்டும். அதற்கு உண்டான உழைப்பை நீங்கள் எடுக்க வேண்டும். இதன் காரணமாக எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல நிதி சிக்கல்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இல்லை என்றால் நிதி சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு துன்பம் படக்கூடிய சூழல் இருக்கிறது. உங்களின் குடும்ப வாழ்க்கையில் நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. தனுசு ராசி மக்களுக்கு இந்த வாரத்தில் குழந்தை பிறக்கும் வாய்ப்பு இருக்கிறது. திருமணமான தம்பதிகள் மகிழ்ச்சியை அறுவடை செய்யலாம். இதனால் குடும்பத்தில் சுபிட்சமும் பரஸ்பர மகிழ்ச்சியும் நிலவும். வேலையில் ஈடுபட்டுள்ள தனுசு ராசி மக்கள் இந்த வாரம் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். காரணம், நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்கள் மூத்தவர்களால், மூத்த அதிகாரிகளால் நீங்கள் அவர்களிடமிருந்து எதிர்மறையான கருத்துக்களையும் திட்டுக்களையும் இதுபோன்ற ஒரு புதிய வார்த்தைகளை கேட்பதால் நீங்கள் தவறு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய மனம் குழம்பும் சூழலும் இருக்கிறது. இந்த வாரம் மாணவர்கள் தாங்கள் பழகும் நண்பர்களின் நிறுவனத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். காரணம், உங்கள் தவறான தொடர்பு காரணமாக பள்ளி அல்லது கல்லூரியில் உங்களது கௌரவம் பாதிக்கப்படும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து உங்கள் நண்பர்களை ஒழுக்கம் சார்ந்து நலமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். மற்றும் உங்கள் ஆசிரியர்களின் நிபந்தனையற்ற ஆதரவை நீங்கள் இந்த நேரத்தில் இழக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. அவங்க பார்த்து உங்களுடைய பழக்கத்தை சரி செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆலோசனை என்பது தனுசு ராசி மக்கள் தங்களின் செயல்களில் முழு அர்ப்பணிப்புடனும் ஒருமித்த மனநிலையுடனும் பங்காற்ற வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை புனிதமாகும். அடுத்து மகர ராசிக்கு உரிய இந்த வார பலன் ஜூலை ஒன்று முதல் ஜூலை ஏழு வரை. மகர ராசியை பொறுத்து சனி பகவான் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் வேலைக்கு பிறகு உங்கள் கைகளில் கூடுதல் நேரம் மிச்சமாகும். நீங்கள் நீண்ட காலமாக தொடர விரும்பிய எந்த ஒரு பொழுதுபோக்கையும் இந்த வாரத்தில் நிறைவேற்ற நீங்கள் பயன்படுத்தலாம். காட்சி ஊடகங்களுக்கு போகலாம், சினிமா பார்க்கலாம், திரைக்காட்சி பார்க்கலாம், கோயில் குளம் செல்வதற்கு உண்டான சூழலும் இருக்கிறது. அல்லது இது போன்ற நடனம், பாடுதல், சுற்றுலா செல்வது, ஓவியம் வரைதல் போன்றவை உங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இல்லை என்றாலும் இது போன்ற பணிகளை செய்வதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சி அடைவதோடு மட்டுமல்லாமல் உங்களை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க இவை யாவும் உங்களுக்கு உதவுகிறது என்பதை மறுக்க முடியாது. மகர ராசியை பொறுத்து கேது ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் அந்த கிரகங்களுடைய இருப்பு இந்த காலகட்டத்தில் சில தேவையற்ற செலவுகளை உங்களுக்கு கொடுக்கிறது என்று நம்பப்படுகிறது. இருப்பினும் உங்கள் வருமானத்தில் நிலையான ஆதாய அதிகரிப்பு காரணமாக இந்த செலவுகளின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக தெரியாது. மேலும் உங்கள் வசதிக்காக சிலவற்றை நீங்கள் செலவிடவும் முடியும். எனவே உங்கள் வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில் சமநிலையை பேணுவது மிகவும் முக்கியமாகிறது. உங்கள் குழந்தையின் பரிசு வழங்கும் விழாவை காண உங்களுக்கு அழைப்புதல் கிடைக்கும். நீங்கள் பங்கு கொள்ளலாம். குழந்தையை ஆசீர்வதிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு கிடைக்கிறது. இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியான உணர்வாக இருக்கும். உங்கள் குழந்தை உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப நலமுடன் வாழ்வார். அவர்கள் மூலம் உங்கள் கனவுகள் யாவும் நனவாகும். உங்கள் கண்களில் இந்த நிகழ்ச்சியை காணும்பொழுது குழந்தைகளை நினைத்து ஆனந்த கண்ணீர் ஊற்றாக பெருக்கெடுத்து வரும். உங்கள் ராசிக்கான தொழில் கணிப்புகளை பற்றி நீங்கள் பார்க்கும் போனால் இந்த வாரம் வேலைத்துறையில் உள்ள மகராசி மக்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு பணியும் புதிய ஆற்றலுடனும் அறிவு சார்ந்த தேர்ந்த நுட்ப அறிவுடனும் செய்ய உங்களால் முடியும். இந்த வாரம் மகர ராசி மாணவர்கள் தங்கள் அறிவை வெளிப்படுத்தும் போது வீட்டு வேலைகளில் பங்களிப்பார்கள். இதனால் இவர்கள் பெற்றோரின் பாராட்டுகள் பெறுவார். இருப்பினும் இவர்கள் தங்கள் கல்வியை பற்றி கர்வப்பட வேண்டியதில்லை. கல்வியில் அதிக அக்கறையுடன் படித்து முன்னேறுவதற்குண்டான சூழலையும் இவர்கள் காப்பாற்ற வேண்டும். மகர ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது எந்த ஒரு செயலிலும் மகர ராசி மக்கள் சிந்தித்து செயல்பட இவரின் எதிர்பார்ப்புகள், ஆதாயங்கள் யாவும் இவர்களின் வசமாகும் என்று நம்பலாம். அடுத்து கும்பராசி இந்த வார பலன் ஜூலை ஒன்று முதல் ஜூலை ஏழு வரை. கும்பராசிக்கு முதல் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் இந்த வாரம் ஏரோபிக் உடற்பயிற்சி மேற்கொள்வது இந்த ராசி மக்களின் ஆரோக்கியத்தில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வர உதவுகிறது. மேலும் நீங்கள் வெளி உணவுகளை உண்பதை தவிர்த்து வீட்டில் சமைத்த நல்ல உணவுகளை உண்ணும் பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. அலட்சியம் வேண்டாம். மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஆரோக்கியத்தையும் நீங்கள் நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. எனவே வீட்டிலேயே விதவிதமான சுவையான உணவுகளை தயாரிப்பதன் மூலம் நீங்கள் எந்த சமையலையும் அனுபவித்து உண்ண முடியும், அதில் மகிழ்ந்து வாழ முடியும். இந்த வாரம் நீங்கள் குடும்ப உறவுகளையும் மக்களையும் முழுமையாகவும் புத்திசாலித்தனமும் படிக்க முடியும். கும்பராசியை பொறுத்து ராகு பகவான் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் உங்களின் அவசர தேவை காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகளை பணம் சார்ந்து சந்திக்க நேரிடும் என்பதால் யாரிடமும் கடன் கேட்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் நீங்கள் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் மற்றும் உங்கள் பொருளாதார நிதி பரிவர்த்தனையில் மிகுந்த கவனம் செலுத்துவது நன்மையாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை என்றால் உங்கள் குடும்பச் சூழலில் தேவையற்ற குழப்பம் ஏற்படும். எதிர்காலத்தில் முக்கியமான தேவைகளுக்கு பண பற்றாக்குறையால் சிரமப்படுவீர்கள். இத்தகைய சூழ்நிலை உங்கள் பிஸியான கால அட்டவணையிலிருந்து நேரத்தை ஒதுக்கி உங்கள் வீடு மற்றும் குடும்ப பிரச்சனை தீர்க்க முயற்சிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தினுடைய செலவுகளில் நீங்கள் தலையிட்டு கட்டுப்படுத்த வேண்டும். இருப்பினும் இவையாவும் இருந்த போதிலும் இந்த வாரம் முழுவதும் குடும்பத்தில் உள்ள மன அழுத்தம் மற்றும் அதில் உருவாகும் பதற்றம் காரணமாக நீங்கள் மனதளவில் மிகவும் கவலையாக இருப்பதாகவும் இல்லை அழுத்தம் சார்ந்து இருப்பதாகவும் உணர்வீர்கள். தங்களின் தொழில்முறை அடிப்படையில் இந்த வாரம் உங்களின் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். காரணம், இந்த நேரத்தில் நட்சத்திரங்கள் யாவும் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கின்றன. எனவே உங்கள் தொழில் மற்றும் தொழிலில் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம் மற்றும் அது சார்ந்த சந்தோஷம் மேம்படும். மற்றும் கும்பராசி மக்கள் தங்கள் கடந்த பல நாட்களாக வெளிநாட்டைச் சேர்ந்த பள்ளி அல்லது கல்லூரியில் சேர்க்கை பெற முயற்சி செய்து கொண்டிருந்தால் இந்த வாரம் உங்களின் அனைத்து முயற்சிகளை மேற்கொண்ட பிறகு இன்னும் காத்திருக்க வேண்டியிருக்கும் சூழல் இருக்கிறது. கிரக நிலைகள் நீங்கள் வெளிநாடோ வெளியூரோ வெளி மாநிலமோ செல்வதற்குண்டான சூழ்நிலையை இல்லை. காரணம், எந்த ஒரு முழுமையற்ற ஆவணமும் உங்கள் கடின உழைப்பை வெளியேற்றிவிடும். ஆகவே இந்த வாரம் உங்கள் துணையுடன் நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்பை பெறுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மேலும் நீங்கள் ஒரு குழந்தை பெற முடிவு செய்யலாம் மற்றும் அதற்கேற்ப உங்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கலாம். அவையாவும் உங்களுக்கு சித்தியாகும் என்று கணிக்கப்படுகிறது. கும்பராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது உங்களின் தேவையற்ற ஆசை மற்றும் அவசரம் காரணமாக நீங்கள் எதிர்காலத்தில் மிகவும் சிரமத்தை கைப்பற்றுவீர்கள். ஆகவே ஒவ்வொரு காரியத்திலும் காரியத்திலும் நீங்கள் சிரத்தையுடன் செயலாற்ற வேண்டும். அதில் கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு படிவமாக எடுத்து செயல்படுத்தி உங்கள் வயசு வைத்திருக்க யாவும் நலமாக உங்களுக்கு. அடுத்து மீனராசி பலன். ஜூலை ஒன்று முதல் ஜூலை ஏழு வரை உள்ள இந்த வார பலன். இந்த வாரம் மீனராசி மக்கள் தங்களின் குடும்ப உறுப்பினர் உடல்நலக்குறைவு தொடர்பான ஏதேனும் செய்திகளை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. ஆகவே குடும்ப உறுப்பினருடைய நலன் சார்ந்து நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டும். இதன் காரணமாக நீங்கள் தேவையற்ற மன அழுத்தத்திற்கு ஆளாகலாம். மீனராசிக்கு முதல் வீட்டில் ராகு பகவான் இடம்பெறுவதால் இந்த வாரம் அனைத்து நிதி திட்டமிடல் மற்றும் அது சார்ந்த உத்திகள் உங்களுடைய சாலையில் நீங்கள் தாராளமாக செல்ல முடியும். சில நேரங்களில் உங்களுடைய பற்றாக்குறை ஏற்பட்டு நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். மேலும் இது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் ஏதேனும் வாக்குவாதம் அல்லது கருத்து மாறுபாடான சச்சரவில் ஈடுபட்டால் நீங்கள் பொறு பொறுமை இழக்க வேண்டாம் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. எதையும் எதையாவது விவாதிக்கும் போது உங்களுக்கும் குடும்ப உறுப்பினருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். அதன் பிறகு உங்கள் குடும்பத்தின் ஒரு மலையை போல் அந்த சச்சரவுகளை உருவாக்கி பெரிதாக்கி உங்களை பயமுறுத்த செயல்படுத்துவார்கள். எனவே நீங்கள் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் பிரச்சனை தானே தீர்க்கப்படும். நீங்கள் நலமாக குடும்ப உறவுடன் வாழலாம். மற்றவர்களிடமிருந்து ஆலோசனை பெறுவது சிறந்த முடிவுகளை எடுப்பதற்கும் உங்களது வாழ்வில் சிறந்த மாற்றங்களை அழைப்பதற்கும் அமைப்பதற்கும் உதவுகிறது. அதே நேரத்தில் இந்த வாரம் உங்களின் தீவிர பாதுகாப்பின்மை உணர்வு மற்றவர்களிடமிருந்து ஆலோசனை பெறுவதை தடுக்கும். இந்த பல பெரிய மற்றும் முக்கியமான முடிவுகளை எடுக்க உங்களை கட்டாயப்படுத்தும். மீனராசி மாணவர்கள் எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கும் தயாராகும் இந்த மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் வெற்றியை நிச்சயமாக பெறுவார்கள். இருப்பினும் இவர்கள் தங்களை முதன்மையாக கருதாமல் பாடங்களை புரிந்து கொள்வதில் பணிவாகவும் மற்றவர்கள் உதவியும் பெற வேண்டும். காரணம், இதை செய்தால் மட்டுமே ஓரளவு நீங்கள் உங்களுடைய கல்வி கற்றல் வெற்றியை அடைய முடியும் என்று தெரிகிறது. மீனராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது பயிற்சியற்ற எந்த செயலும் உங்களுக்கு வெற்றியை தராது என்பதில் உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகிற பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.